வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவலுடன் கூடிய ஃபார்ம் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ஃபார்ம் லேண்ட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு thudiyalur பக்கத்தில் பன்னீர்மடையில் அமைஞ்சிருக்குதுங்க. பன்னீர்மடை திப்பனூர் கிளாசிக் வில்லேஜில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் நான்கு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் மேற்கு புறவழிச்சாலையிலிருந்து நூற்றி ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டுடைய டைரக்ஷன் வெஸ்ட் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் நூறு அடிங்க, நீளம் நூற்றி இருபத்தி ஆறு அடியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இருபத்தி ஏழே முக்கால் சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுடன் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை ஆறு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.